கிருஷ்ணா நாங்கள் உத்தர இருக்கோம் அழகா ஆச்சரியமா மாதா பார்வதி தேவி இங்கே வாரணாசி மாதிரி விசேஷமான ஒரு ஸ்தலம் கலியுகத்தோட பாதிக்கு மேல வாரணாசி மூழ்கி விட சிவபெருமான் இங்கே வந்துவிடறான் ஐதீகம் இது மாதா பார்வதி தேவியுடைய திரிசூலம் எதை கொண்டு அவள் மகிஷாசுரனை வதம் பண்ணாலோ அந்த ஒரு திரிசூலம் இது அத்தியாச்சரியமா இருக்கு பக்கத்தில் கணபதி இந்த பக்கம் ஸ்கந்தன் கீழே அழகா சிவலிங்கம் இந்த திருச்சூளம் அழகா நேர ஆதிசேஷன் தலையில போய் கீழே நிற்கிறது அப்படின்னு ஐதீகம் அவ்வளோ பிரம்மாண்டமா இருப்பாரு திருச்சூளம் இந்த திருச்சூளத்துல யாராவது சுண்டு கொண்டு வச்சா இதை மேல அழகா அப்படியே ஆடுறது வைப்ரேஷன் வைல்டா ஆடுறது ஆனால் எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாலும் அப்படியே நிற்கிறது இது என்ன மெட்டல்னு இன்ன வரைக்கும் யாருக்கும் கண்டுபிடிக்க முடியல பெரிய பெரிய ஸ்காலர்ஸ்லாம் கூட வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டா இன்னும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு மித்தாவே இருக்குது மகிஷாசுரனை பார்வதி தேவி வதம் பண்ண நேரடியான இதே கொண்டு கொண்டுதான் வதம் பண்ண இவ்வளோ பெரிய சூழம்னா பார்வதி தேவி இவ்வளோ பெருசு இருந்திருப்பான்னு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்போ தாயாருடைய பலத்தை இங்க இங்கேற்காம் அழகாக அபிஷேகம் அர்ச்சனைலாம் பண்ணிட்டு இருக்கா ரொம்ப ஆனந்தமாக நம்மளே தொட்டு அபிஷேகம் பண்ணலாம் ராதே கிருஷ்ணா அன்னைக்கு எங்களுக்கு பாக்கியம் உத்தர காசியில எந்த ஒரு தரிசனம் எங்களுக்கு பூரணமாக கிடச்சு ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ஜெய் போலோ பார்வதி தேவிக்கு ஜெய் நம பார்வதி பதையே அரஹரேவம் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு பதினெட்டு அடிக்கு மேலே இருக்கும் இந்த திருசூலம் ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணன் அன்பிலீவபுள் வார்த்தைகள் வர்ணிக்கவே முடியாது அத்தனை ஆச்சரியமாக இருக்கு என்ன மாட்டாலும் இன்னை வரைக்கும் யாருக்குமே தெரியல அப்படி ஒரு திருச்சூலம் கீழே பார்வதி தேவியோட மூர்த்தி பல அபிஷேகம் இருக்கா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க